நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நீ விற்பனை வந்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு kartar baler ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த பேலரோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. 2020 மாடலு kartar பேலருங்க. பேலர் பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனில் இருக்குங்க. பேலர் பார்த்தீங்கன்னா அதிக அளவு பேல் பண்ணலைங்க, குறைந்த அளவே பேல் பண்ணியிருக்காங்க. பேலர் செயினெல்லாம் பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனில் இருக்குங்க. டபுள் சைட் செயின் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா குட் கண்டிஷனில் வச்சுருக்காங்க. பேலர் பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷனில் பக்காவாக இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணணும்னு வச்சிங்கன்னா நம்ம சேனலோட போர் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணிக்கலாம். இந்த பேலர் எங்கே விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிக்கு பக்கத்தில் தாங்க இந்த பேலர் வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த பேலருக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து 1,10,000 ரூபா கேட்டிருக்கு அப்படிங்க. நேரில் போனீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. kartar baler தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் பேலர் உரிமையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவர் கால் பண்ணிவிட்டு நேரில் போய் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்து மேற்படி விலையை பேசி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பேலர் தேவைப்படும் விவசாய நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும். உங்ககிட்டயும் ஏதாவது power tiller, power weeder, tipper, tractor, JCB, mini tractor, rotavator, baler, air harvester போன்ற விவசாயம் சார்ந்த உபகரணங்கள் விற்பனைக்கு இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த சேனலோட போர் பேஜில் இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஃபோட்டோ மற்றும் டீட்டெயிலை சென்ட் பண்ணுங்கள். உங்களோடதையும் நேரடியாக விற்பனை பண்ணி கொடுத்துட்றோம். நன்றி நண்பர்களே.